நானும் தம்பி பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புதுக்கோட்டைக்கு கிளம்பியிருக்கோம். ஏன்னா வந்து இப்போ ஃப்ளைட்டு வந்து கிடைக்கல நமக்கு, டிலே ஆகிட்டே இருக்குது. அதனால வந்து சரி ஒன் வீக் இருந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நான் இருக்கிறேன். ஸ்கூலும் வந்து பார்த்திங்கன்னா லீவு, ரெண்டு வாரம் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஓடிச்சு. இந்த வாரம்லாம் வந்து ஸ்கூல் டைரெக்டாக போகிறாங்க. அதனால் எங்களால் போக முடியல. ஃப்ளைட் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மூணு பேருக்குமே வந்து ஒன்றரை லட்சம் கிட்ட வருது. சரி வேணாம், ஒன் வீக் மட்டும் நாலு நாள் தானே ஸ்கூலில் நம்ம வந்து ஹோம்ஒர்க் எழுதிக்கலான்ட்டு இருந்துட்டேன். எப்படியும் இந்த சாட்டர்டே சண்டேல கிளம்பிடுவேன். சரி நம்ம இங்கே சும்மாவே இருக்கோமே, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சரி சின்னாத்த வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியாச்சு. யார் யார் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், அக்கா, ரெண்டு குட்டீஸு, நாலு பேர் மட்டும்தான் போகிறோம். சாதனா பிரியங்காவும் இங்கே இருக்கிறாங்க. நாங்கள் போயிட்டு மதியானம் வந்துட்டு இன்னொரு வேலை இருக்குது, அதையும் கொஞ்சம் முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். அதை முடிச்சிட்டேன்னா அப்புறம் பேக்கிங் வீடியோ தான். ஓகே, இப்போ நம்ம வந்து அங்கே போயிட்டு நம்ம வந்து அப்படியே வீடியோ எடுப்போம். என்னம்மா என்னம்மா ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்ல வந்திகா.
ஹாய் ஹாய்.
ம்
நாங்க இப்ப எங்க போறோம்?
ம் ம் புதுக்கோட்டைக்கு.
புதுக்கோட்டைக்கு.
நீ சொல்ல வந்திகா. புதுக்கோட்டைக்கு.
புதுக்கோட்டைக்கு.
ஓகே, நம்ம அப்படியே கிளம்பிட்டு வீடியோ எடுப்போம். பாய். இவங்க வந்து நம்ம வீட்டு செல்லப்பிராணி. இவங்க இவங்கெல்லாம் வந்து அவங்க தோஸ்து. இவங்க தான் நம்மளோட செல்லப்பிராணி. நம்ம கார் வச்சோம் அப்படின்னா கார் பக்கத்துலேயே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேட் பக்கத்துலேயே இருக்கும். பாம்பு எதுவும் வந்துச்சுன்னா உள்ளே விடாது, அந்த மாதிரி இது. வெயில் பயங்கரமாக இருக்குது. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க என்ன, நீங்கள் வந்து எப்போ கார் கட் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், யூஏஇல வந்து லைசன்ஸ் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் அங்கே தான் ட்ரைவ் பண்ணி கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து எனக்கு தெரியாது. அங்கே ஓட்டி பழகுனதுனால ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபுல்லாகவே நமக்கு வந்து இப்படி தான் போகணும், இப்படி தான் இங்கே நிற்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரியறதுனால அது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதனால இங்கே அங்கே கற்றுக்கிட்டதுனால இங்கே ஈஸியாக இருக்குது எனக்கு. அதனால் இதில் இப்போ காரில் தான் எங்கே போனாலும் போயிட்டுருக்கேன். ஓகே, அங்கே போயிட்டு பார்ப்போம். பாய். வந்து தம்பி பாய்.
அரிசி அவந்திகா என்னட்ட ஏறாது பாரு. அவந்திகா இங்க வரியா?
ஹை வாட்டர் can கிடைச்சிருச்சு.
ஐயோ நல்லா பார்க்கறாரு.
தம்பி
அப்ப ஒண்ணும் கேட்கல தம்பியம்மா.
யாரா அது? அந்திகா யாரு? அப்பாய் சொல்லு. அப்பாய். ஐயோ ஜாக்கு கூப்பிடுதாண்டா. அக்கா போங்கக்கா, இறங்க இறங்க, நான் காரங்க வச்சுட்டு வரேன். ஆ அந்த கேட்டு கிட்ட வச்சிரவா? சரி ஓகே, சரிங்க ஆண்டி. ம் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ட்ரிச்சிலேருந்து புதுக்கோட்டைக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, ஏன்னா இவ்வளோ லாங்காக வந்ததில்லை. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டேன். ரொம்ப thanks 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 God, thank God தான் சொல்லிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க் பண்ணிவிட்டு ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்.
பாப்பா நைட்டு போட்டுக்கணும்னா போட்டுக்கோ பாப்பா.
ம்
அம்மா எனக்கு கச கசன்ட்டு இருக்கு, கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கிறேன்.
இந்த அம்மா மாற்றி தரேன்டா.
இந்த பாப்பா எடுத்து இந்த நைட்டி எடுத்து பாப்பா.
ம் அதான் வந்து கேட்குறா, அம்மா ஏம்மா அப்பாயிட்ட சிக்கன் சொன்னீங்க, சிக்கன் பாவம்மா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு செய்கிறாங்கம்மா.
நானு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்யணும்ல பாப்பா. ஏன் போய் ஏன் போய் ரசம் இந்த சோறு.
ஆ ரசம் சோறு இந்த மாதிரி வைக்க வேண்டியதானே பையன் கேட்குறா. என்ன சமைச்சிருக்காங்கன்னா சிக்கன் செய்ய சொன்னேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சாதம். இது காலை டிஃபனுக்கு வச்சுருக்காங்க. ஃபோன் அடிக்கிறது. அப்பா கூட ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறாங்க.
நான் தூக்குறேன்.
நீ போறியா?
ம்
எங்க போறீங்க? எதுக்கு? ஐயோ வாங்க ஆண்டி. ஆமா இப்பதான் சாப்பிட்டு வந்தோம் பழைய சோறு. ஆ இப்பதான் தயிர் ஊற்றி பழைய சோறு சாப்பிட்டு வந்தோம். எதுக்கு இப்போ போய் ஜூஸு? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ போடுங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு தானே வாங்கி? மூணு வருஷம் ஆச்சா வண்டி வாங்கி? அம்முடா பார்த்து கவனம், அப்பா சொன்னோன்னே ஏறணும். ஆ அப்பாயை பிடிச்சுக்கோங்க, அப்பாயை பிடிச்சுக்கோங்க. பாய். நீ அப்பாயை பிடிச்சுக்கோ. நல்லா இருக்கா? யார் வாங்கி கொடுத்தா? அப்பை. ஐயோ யார் வாங்கி கொடுத்தா? அப்பை.
நானும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன்.
சரி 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 சாப்பிடுங்க.
அப்பா கிட்ட போய் குட்டி காமிக்கிறேன். இருக்குல்ல.
இங்க வந்தா ரெண்டும் ஜாலியா விளையாடுதுங்க.
அப்பா போய்
இது வந்து நேத்து வச்ச குழம்பு, சாரி இது வந்து இப்போ வச்ச கிரேவி. இது வந்து நேற்று வச்ச குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர், அப்புறம் சாதம். அந்திகா பால் பாட்டில வச்சுட்டு சாப்பிடுங்க. சாப்பிடு சாமி.
நான்
அவந்திகாவுக்கு நாங்களாம் ஊட்டி விடக்கூடாது, அவளா சாப்பிட்டாதான். இந்தம்மா இந்தா. சரி பார்த்து பார்த்து. ம் வரோம் சொல்லிடுங்க.
நாங்க சாப்பிட்டுட்டு புது வீட்டுக்கு வந்துருவோம். பாய்.
அந்திகா பாய் சொல்லுமா.
இந்த வீடியோவை முடிச்சிடலாம்.
பாய். எங்கடா அப்பாயை கூப்பிடுமா?
அப்பாய் வா பை பை வாங்க பை.
வாங்க அப்பாயி சொல்லணும். என்னடா அது? என்னது? நீ போட்டோ எடுக்கிறியா?
டாய் டாய்.
ஆ? நீ எடுத்து மடியில வச்சுக்கா.
நான் பால் மட்டும் குடிக்கிறேன்.
ஆ?
பால் குடிச்சிட்டு
இது என்னம்மா அது? அந்திகா என்னது? ஆ? பால் குடிக்குதா? அது என்னது? பூனை சொல்லியா? பூனை, கேட்டு. கேட். ஏ பூனை பொருட பால் குடிக்குது.
அண்ணா, இது குரங்கு. இங்க கண்ணா கட்டிட்டு
குரங்கா கடிச்சிருச்சு.
என்னன்னு தெரியல. அவங்க அப்பா குரங்கு கொடுத்துருந்தா நான் ஏன் என்னன்னு தெரியலையா.
குரங்கு நாய்.
ஆ
அந்த காலு அதுக்கு நடக்க முடியல.
ஆ பாவ் இழுக்க கூடாதுடா. பாவ் சுத்தமாவே நடக்க முடியுதா?
இல்ல, ஒரு நொண்டி நொண்டிக்கிட்டு நடக்குது.
அப்புறம் நடந்துரும் அது.
நொண்டி சரியா.
ம் அந்திகா போலாமா? போலாமா? இது எடுத்துட்டு போகணுமா? ஐயா எங்க எடுத்துட்டு போலாம்?
ஆ ஊருக்கா? இங்கே இருக்கட்டும். நீ இருக்கியா? ஆ
நான் அதை பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
எப்படி கத்தும் பூனை?
ஏயா
ஐயோ எப்படி கத்தும்?
கொஞ்ச நேரம் உனக்கு கத்திக்கிறேன்.
எங்க அவனுக்கு எப்படி கத்து?
சிரமம் வச்சுட்டு வா போலாம். ஆமாடா மணியாச்சு.
பால் குடிச்சோன்னா செரிக்கும்ல.
அவன் எப்படி குடிக்க?
ஓ பால் குடிச்சோன்னா சிரிக்கணுமா?
தம்பிக்கெல்லாம் தட்டுறாங்கல்ல. நான்
தம்பிக்கெல்லாம் தட்டுறாங்கல்ல.
ஏன் சின்ன பிள்ளைங்க பார்க்கறது?
ஆ அந்திகா போலாமாடா? போயிட்டு பை சொல்லா பைக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட்
ஆ, நீ போல அம்மாக்கா.
கிளம்பிட்டோம்.
அஞ்சு பாய் பாய்
அதான் போயிட்டு வரதா.
ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய் பாய்
ஆ சரிங்க ஆண்டி, கிளம்புறேன்.
ஆ, நான் வர்றேன் அப்புறமா. ஆ, வரேன் வரேன் போய் வரேன்.
பாய்.
பார்த்து பாப்பா.
வரேன் ஆண்டி.
ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் வரேன்.
வாங்க பாப்பா, வரேன் நான். ம்.
ஆ இது இப்போ நாங்கள் வந்து புதுக்கோட்டையிலேருந்து திருச்சிக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஹர்ஷிதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹர்ஷிதாக்கு வந்து காலில் வந்து ஆணிக்கால் இருக்குது. அதுக்கு நானும் ஊரில் இருக்கும்போதே பேண்டேட் போட்டு போட்டு பார்த்தேன், ஒன்றும் போகலை. சரி அதான் இங்கே ஸ்கின் டாக்டர்கிட்ட பார்க்க சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆமாடா காட்டு. இதோ இது இது இருக்கு, சரியா போயிடும். அது வந்து அந்த நாட்டு மருந்தெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு கேட்குறாங்க. சொன்னோம்னா அது குழந்தைன்றதுனால சரி ஏதோ ஸ்கின் இதாயிடுமே அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட வந்திருக்கோம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
நெக்ஸ்ட் டே விலாக் இது. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஆசிரமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே சமைச்சிட்டு அப்படியே காரில் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே ஒவ்வொருத்தரோட லைஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, ஏ எதனால் வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரை பற்றி கேட்கும் போதெல்லாம், ச்சே எப்போவுமே நம்ம வந்து அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லேருந்து என்றைக்குமே தவறக்கூடாது. அன்னைக்கு செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது லைஃப் ஃபுல்லாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படா சாப்பாடு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஏக்கத்துக்கு இருக்கும்போது மனசு அவ்வளோ ஒரு ரணமாக இருந்தது. என்னடா லைஃப் இது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இங்கே வந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொண்ணுங்களையோ பையனையோ குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தாத்தா வந்து சொன்னார், எனக்கு வந்து என்னோடய பொண்ணு இப்போ வந்துருமா, என்னோடய பொண்ணு வந்து இப்போ கூட்டிகிட்டு போயிடும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது பக்கத்தில் உள்ளவர் சொன்னார், பொண்ணு விட்டுட்டு போய் பதினஞ்சு மாதம் ஆச்சுமா, இன்னும் வந்து பார்க்க கூட வரல, ஆனால் இந்த பொண்ணு வந்துடும் வந்துரும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
இங்க வா. அ, கீழே உள்ள பாட்டிக்கு வை. கீழே அங்க ஒரு பாட்டி இருக்காங்க பாரு.
அதை கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போது நம்ம அம்மா அப்பாவை நம்ம கூட வச்சுக்கணும்னு ஆசை, ஆனால் அவங்க இல்லை.
ஆ, இங்க வா, இன்னொரு பாட்டி இருக்காங்க பாரு.
ஆனால் இவங்கெல்லாம் இருந்தும் அவங்களால வைக்க முடியல அப்படின்னா அவங்களோட குடும்ப சூழ்நிலையை யோசிச்சு பார்க்கணும்.
அங்க ஃபர்ஸ்ட் அங்க படுத்திருக்காங்க பாரு. ஆ, பாட்டியை கூடு கூப்பிட்டு.
பொண்ணு தான் இவங்க பெத்த பொண்ணு, ஆனால் மருமகன் வந்து இவங்க பெக்கல இல்லையா?
ஐ, எந்திரிக்க சொல்லு ஆயாவ.
ஸோ அவங்க வந்து மருமகன் பார்க்க வரலை அப்படின்னா அதுவும் நான் வந்து குறையா சொல்லலை. ஸோ எதனால் அவங்க வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இன்னொரு இடத்துல வாழ போயிருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு மாமனார் மாமியார் இருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இதில் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான லைஃப் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுடைய அக்கா வீட்டுக்கு, இன்னொரு அக்கா வீடு, அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் அன்னைக்கு ஈவினிங்கு. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் மாடியில் வந்து இந்த மாதிரி குருவிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ வந்து எப்போவுமே போய் பார்த்துட்டு வருவேன். இந்த தடவை வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வீடு கட்டுறதுனால இந்த குருவிகள் எல்லாத்தையும் சேல் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஓகே இருங்க, எங்கே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் வேணும்னா தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நான் வந்து குட்டியாக வீடியோ எடுத்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். எடுத்து போடுமா இந்த குருவிகள், அதுக்கப்புறம் வந்து இந்த கூண்டு எல்லாமே வந்து நான் சேல் பண்ணுறது தான், அதனால் யார் கேட்டாலும் சரி நான் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கேன், யாருக்காவது வேணும்னா சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து என்னோடய வீடியோவில் நான் போடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக வீடியோ எடுத்தேன். மற்றபடி பெருசாக வந்து வீடெல்லாம் எடுக்கலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருவிகள் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. இந்த கிளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து பத் பத்தாயிரம்னு சொன்னாங்க. அதெல்லாம் இப்போது சேல் பண்ணுறது அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மேலே வந்து அவங்க பையனுக்காக ரூம் கட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இது எல்லாத்தையும் சேல் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி குருவிகள் மேலே ஆசை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் நம்பர் தரேன். அவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி இந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு கூண்டு எது வேணும், அப்புறம் கிளிகள் குருவிகள் எல்லாமே இருக்குது, வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? மற்ற கடைங்களை விட இவங்க வந்து கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பொன்மலை இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கல்கண்டார் கோட்டை, அங்கே தான் இருக்காங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நம்பர் தரேன், சரிங்களா? வனிதா உனக்கு கூண்டு கிளியெல்லாம் வேணும்னா எடுத்துகிட்டு போ வனிதா அப்படின்னாங்க. நம்ம வந்து இந்த அளவு பொறுமையெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம அங்கேயே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது கூண்டு வாங்கிட்டு போயிட்டு கிளிகள் வளர்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மளால் அங்கே இருக்கிற சூழ்நிலை நமக்கே இல்லை. அதனால் வேண்டாக்கா, நீங்கள் நல்லபடியாக வெறு விற்றுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு பொரித்து ஒரு ஒன் வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய கூண்டுகளில் வந்து கிளிகள்லாம் வச்சு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தீனியெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. கையிலேயே குட்டீஸ் ரெண்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஓகேக்கா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிவிட்டு நம்ம குருவிங்களுக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு வந்தேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை இன்னொரு விலாகில் பார்க்குறேன், சரிங்களா? அது வரைக்கும் பாய், டேக் கேர்.
தலையெல்லாம் வெறும் காயா சுரக்காயா போயிட்டு அப்படியே.